வரக்கூடிய தேர்தல்ல பிரச்சாரத்துக்கு எதுவும் போவீங்களா அரசியல் ரீதியா?
நல்ல விஷயம் தான். ஆனா எனக்கு வேலை நிறைய இருக்கே.
இல்ல, அந்த ஆசை இருக்கா? அந்த ஆசை எதுவும் இருக்கு அண்ணனுக்கு இருக்கா?
இல்ல இந்த முதல் கிடைச்ச தக்க வைக்கணுமே. உங்க முன்னாடி வந்து நடிகரை நின்றுட்டு இன்னைக்கு என் மாமன் நிறைய பேர் கத்துறாங்க, என் தம்பின்றாங்க, என் அண்ணன்றாங்க. இதை நான் தக்க வைக்கணும் இல்லையா? இந்த வேலையை பார்ப்போம்.
தலைவர் அப்ப மாறுவீங்க, தலைவர் அப்ப மாற போறீங்க.
இந்த வேலையை பத்தி செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த வேலையை எப்படி நான் விட்டு போக முடியும்? ஸோ இதுல என்னை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய தூரம் இருக்கு சினிமா, அதுக்கான வேலையை நான் ஈடுபடுறேன். ஓகே, அதுதான் சொல்றானே. இப்ப வரைக்கும் உங்க மண்ணின் மைந்தனா நான் சினிமாவின் பயணமா போய்கிட்டே இருக்கட்டும்.
சினிமால இருக்கு.
நீங்க எதிர்பார்க்கறது எப்போன்னு எனக்கு தெரியாது. அடுத்து மண்டாடி நீங்க எல்லாரும் இப்ப பாத்தீங்களா, இப்ப இந்த 3-4 படம் பார்த்துட்டேன் என் படம் இப்படி மாமன் வேற மாதிரி இருக்குங்களா? இப்ப மண்டாடி இந்த எல்லா படத்தையும் வச்சுட்டு மண்டாடி தனித்துவமா இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டாடிக்கு அப்புறம் நான் என்ன நான் கதைகள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
படம் பார்த்துட்டு அண்ணி என்னன்னு சொன்னாங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபர்ஸ்டா பார்த்துட்டு சூப்பரா சொன்னாங்க. செகண்டா பாட்டு போன் பண்ணிட்டு பேசவே இல்லை. என்னால என் பாப்பா சொல்லிச்சு அழுதுகிட்டே இருக்காங்க அம்மா அப்படின்னுச்சு. அதுதான் படம் அந்த மாதிரி தம்பி எமோஷனல் குடும்பம் உறவு சார்ந்த எமோஷனல்.
என்ன காரணம்? ரொமான்ஸ் இந்த படத்துல ரொம்ப ஓவரா இருந்துச்சு, அதனால.
நல்ல விஷயம் பாராட்டினாங்க. ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க ரொமான்ஸ் வரப்ப நல்ல கான்பிடண்டா பண்ணுங்கன்னு. ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த என் ஒய்ஃப் தான் முதல் டிப்ஸ்.